சமயத்துல வந்து காக்கறனால தான் அவ சமயபுரத்தாள். தன் பக்தர்களின் கண்ணீரை வந்து துடைப்பதால் தான் அவள் கண்ணபுரத்தாள். பக்தர்கள் தான் அம்மனுக்காக விரதம் இருப்பாங்க. ஆனால் தன் பக்தர்களுக்கு நோய் நொடி அண்டாது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பச்சை பட்டினி விரதம் ஆண்டுதோறும் இருப்பதுதான் சமயபுரத்து அம்மனோட சிறப்பம்சமே. தேவர்களை இம்சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் 9 நாட்கள் தவம் இருந்து வதம் செய்தாள் அன்னை ஆதிபராசக்தி. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழவள நாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவிரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்ற பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல் குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாகி சர்வ ரட்சகியாகி மாரியம்மன் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறாள். ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான் சமயபுரத்து மாரியம்மனோட சகோதரர். தன் அண்ணன் கையால முதன் முதலா பூவை சாத்திட்டு தான் புகழ்பெற்ற பூசொரிதல் விழாவே ஆரம்பிப்பாங்க.